உங்களுக்கு ஒரு பெரிய பண தேவை இருக்குன்னா, முதல்ல ஒரு சின்ன பணத்தை தருவார். அது எப்படினாலும் வரலாம். நீங்கள் உதவின்னு கேட்காம வரும். நீங்கள் உதவின்னு கேட்டால் அது உங்கள் முயற்சி. நீங்கள் உதவின்னு யாருக்கிட்டையும் கேட்காம தானாக வரும். இப்படி ஒரு வாழ்க்கைக்குள்ளே வரணும். இப்படி ஒரு வாழ்க்கை இருக்குது நம்ம வாழ்க்கையில். நம்ம யாரையும் சார்ந்து வாழாமல் சேர்ந்து வாழ்கிற வாழ்க்கை இருக்குது. நீங்களாக போய் உதவி, காசு, பணம் அப்படின்னு கேட்குற வரைக்கும் நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது, விசுவாசத்தில் தேவனை நம்பி முழுமையாக வளர முடியாது, வாழ முடியாது. அந்த வாழ்க்கை உங்களுக்கு பெர்மனண்ட்டான ஒரு நிம்மதியை தராது. ஒரு சில நேரங்களில் சில நெருக்கடி வரும்போது நீங்கள் கேட்டு கேட்டு பழகியிருப்பீங்க. ஒரு கட்டத்துக்கு யாருமே உதவி பண்ணலைன்னா வெக்ஸ் ஆகி போய் சோர்ந்து போயிருவீங்க. அதனால் ஆரம்பத்திலேருந்தே நல்லா இருக்கும்போதே தேவனை மட்டுமே சார்ந்து வாழ்ந்து பழகுங்க. எந்த ஒரு காரியத்திலையும் நீங்கள் வந்து தேவனை மட்டுமே சார்ந்துருங்க, சரிங்களா? அப்போ வாழ்க்கை சூப்பராக இருக்கும். ஓகே, கர்த்தர் நல்லவர். அப்போ உங்களுடைய பண தேவையில் உங்களுக்கு ஒரு சின்ன பணம் வரும். அது அப்பா என்னை நேசிக்கிறாரா, இது போதும், இது வந்துச்சு இல்லையா, எல்லா தேவையும் சந்திப்பார். பொறுமையாக இருங்க. ஒரு நாள் ஆகலாம், உடனே வந்துடும். இல்லைன்னா ஒரு நாள் ஆகலாம், 2 நாள் ஆகலாம். ஒன்றே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோ, அவர் என் மேலே அன்பாக தான் இருக்கிறார். கர்த்தருடைய நடத்துதல் இருக்கு. இதை தந்த தேவன், இதுக்காக நன்றி சொல்லுங்க. இதை தந்த தேவன் பெரிய தொகையும் தருவார். ஒரு சின்ன கடனை அடைக்க கிருபை செஞ்சவர் ஒட்டுமொத்த கடனை அடைக்க கிருபை செய்வார். அங்கே நில்லுங்க, உங்க வாழ்க்கை சூப்பராக இருக்கும். 1000 மிஸ்டேக் இருக்கலாம். நீங்கள் பணத்தை துன்மார்க்கத்தனமாகவே செலவு பண்ணியிருக்கலாம். பாவ காரியத்துக்கு செலவு பண்ணி பணத்தை அழிச்சிட்டு உட்கார்ந்துருக்கலாம். அப்படிப்பட்ட நிலைமையில இருந்தா கூட கர்த்தரிடத்துல வாங்க, அப்பா இதிலிருந்து என்னை காப்பாத்துங்க, இப்படியெல்லாம் செலவு செய்ய என் இருதயம் விரும்பலை, இந்த பாவ காரியத்திலேருந்து விடுதலை ஆக்குங்க, இந்த பண பிரச்சனையிலேருந்து நீங்கள் என்னை விடுதலை ஆக்குங்கப்பா அப்படின்னு அவர் சமூகத்தில் வந்துருங்க. அவர் பிரசன்னத்தில் வந்து உட்காந்துருங்க. அவர் அழகாக மேனேஜ் பண்ணுவார். சிலருக்கு உடனே நிறைய கொடுத்து உங்களை சரி பண்ணுவார். சிலருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து உங்களை விசுவாசத்தில் வளர்த்து உங்கள் வாழ்க்கையை மாற்றி உருவாக்கி உங்களை உயர்த்துவார். கண்டிப்பாக உங்களை அவர் உயர்த்தாம மட்டும் விட மாட்டார். அந்த கடனை பூரா அடைப்பீங்க. முதல்ல சின்ன கடன் அடைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அப்படியே பெரிய பெரிய கடனெல்லாம் அடைப்பீங்க. கடன் அடைக்கிறதுக்கு முதல்ல கடன் வாங்குறதை ஸ்டாப் பண்ணணும். ஆனால் நெருக்கம் அப்படி தான் இருக்கும். ஒரு கடனை வாங்கி ஒரு கடனை ஒப்பேத்துற வழி தான் இருக்கும். ஆனால் அதில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, ஆண்டவர் உங்களுக்கு வழி செய்வார். ஆமென்.
அவர் பண்ணுற சின்ன உதவியை பெருசாக பாருங்க, அது உங்களுக்கே புரியும். இது நடத்துகிற இது இந்த டைமில் இது வந்திருக்கு, எப்படி வர வேண்டிய காசு வந்தால் கூட ஓகே, இது வந்துச்சு இல்லையா, இந்த நேரத்தில் இது வந்துச்சு இல்லையா, ரொம்ப முக்கியம். நான் அதனால் எதையுமே சாதாரணமாக வந்துட்டு நினச்சிடாதீங்க. அவங்க எனக்கு காசு தரணும் வந்துட்டு, நான் வேலை செஞ்சுருக்கேன் சம்பளம் வந்துட்டு, வேலை செஞ்சுருக்கேன் கூட கூட்டு சம்பளம் தந்திருக்காப்புல, அப்படி சாதாரண எதையும் நினச்சிடாதீங்க. அதனால் பண விஷயத்தில் நிறைய வெக்ஸ் ஆவீங்க, நிறைய ஃபீல் வரும், நிறைய தேவன் மேலே எரிச்சல் வரும், மற்றவங்க மேலே எரிச்சல் வரும், அவங்க உதவி பண்ணல இவங்க உதவி பண்ணல, சகோதர சகோதரி மேலே உதவி எரிச்சல் வரும். நீங்கள் யார்ட்டையாவது கை மாற்ற கொடுத்துருப்பீங்க, அவங்க தர மாட்டாங்க, அப்போ எரிச்சல் வரும். இப்படி உங்கள் நிம்மதியை இழந்துருவீங்க, நிதானத்தை இழந்துருவீங்க, உங்கள் விசுவாசத்தை இழந்துருவீங்க, சோர்வு அடைஞ்சிருவீங்க, சிக்காயிருவீங்க. அந்த நிலைமைக்கெல்லாம் போகக்கூடாது. பிசாசுடைய வேலையாக தான். கர்த்தர் உன்னை தரமாட்டார், கர்த்தர் உன்னை கைவிட்டார், உன்னை யார் இவ்வளோ கடன் வாங்க சொன்னது? கர்த்தர்கிட்ட கேட்டால் வாங்கின கர்த்தர் அடைக்கிறதுக்கு பிச்சு புடும் பிச்சை விடியுமா பிசாசு. 4 பேர் மத்தியில் 4 பேரை கொண்டும் பேசுவான், ஏன் பாஸ்டரை கொண்டே பேசுவான். நானே சில நேரம் பேசினா கூட இதை மறந்துடக்கூடாது. அப்படி என்னதான் பண்ணியிருந்தாலும் தேவன் உங்களை கை விட்டுட்டு, உங்களை கவலைப்பட விட்டுட்டு, உங்களை ஃபீல் பண்ண விட்டுட்டு, உணர் உணர், குத்துதான் குத்துதான் கொடையுதான் அப்படிலாம் பார்த்து ரசிச்சுட்டு இருக்க மாட்டார். உங்களுக்கு நீங்கள் தெளிவடையணும். ஆமாம்ல, நம்ம இது தப்பு, இது தப்பு பண்ணிட்டோம், இனி இதை செய்யக்கூடாது, ஆமாம் அப்பா இதுலேருந்து விடுதலை ஆங்க. இந்த ரெண்டு தான். முதல்ல உணர்வடையணும் உங்கள் இருதயம். ரெண்டாவது அவர் என்னை காப்பாற்றுவார்னு நம்பணும். இந்த ரெண்டையும் டியூன் பண்ணுவார். இந்த ரெண்டும் வந்து உடனே ஸ்டார்ட் ஆயிரும். அதுதான் அவருக்கு தேவை. ஊர் உலகத்தில் 1000 பேருக்கு 1000 தேவை, அவருக்கு அது மட்டும்தான். உங்கள் இருதயம் உணர்வடையணும். நீங்கள் பண்ணது மிஸ்டேக்குன்னா மிஸ்டேக்கு, அப்பா இதிலிருந்து என்னை விடுவிப்பார், அப்பா என்னை காப்பாற்றுவார் அப்படின்னு அவர் சமூகத்தில் வர்றார். இது ரெண்டும் உங்களை தூக்கிறோம். எந்த காரியத்துக்கும், பாவ காரியமாக இருக்கட்டும், பண விஷயமா இருக்கட்டும், குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், என்ன தப்பு நீங்கள் பண்ணாலும் சரி, எந்த இடத்துல பலவீனப்பட்டு கிடந்தாலும் சரி, எந்த இடத்துல நீங்கள் கோட்டை விட்டாலும் சரி, நிச்சயமாக இது உங்களை உயர்த்தும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? புரிஞ்சவங்க மட்டும் இந்த வார்த்தைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. Thank you daddy. Amen, amen, amen.